ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வின் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் என்னோடு இருப்பதற்கு நன்றி. உங்கள் பிரச்சனை எதுவாக இருக்கட்டும், இன்று நீங்கள் எதிர்கொள்வது எதுவாக இருக்கட்டும், எல்லா சூழ்நிலையும் வென்று வர உங்களுக்கு உதவக்கூடிய ஒன்று இறை வார்த்தை. தெய்வ வசனம் எத்தகைய ஆற்றல் வாய்ந்தது என்று அநேகர் உணர்வதில்லை. இயேசு கூறினார், என் வார்த்தையை நீங்கள் பின்பற்றினால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நான் மோசமான பின்னணியில் இருந்து வருகிறேன். நான் கடந்து வந்தவற்றின் காரணமாக என்னில் சகலவித பிரச்சனையும் குடிகொண்டு இருந்தது. தேவனுடைய வார்த்தை என்னை அப்படியே மாற்றி போட்டது. அது ஒரே இரவில் நடந்துவிடவில்லை. ஆயினும் ஆண்டவரின் வார்த்தைப்படி நடப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கைக்கு விடுதலையும் சகலமும் கொண்டு வரும் ஆற்றல் இறை வார்த்தையில் உள்ளதென்று உங்களை நான் ஊக்குவிக்க விரும்புகிறேன். நான் கற்றுக்கொண்ட காரியங்களில் ஒன்று, அவர் வார்த்தையை நாம் உரக்க பேச வேண்டும். எனவே நான் கேட்க வேண்டிய கேள்வியானது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பேசுவது என்ன? என் வாழ்க்கையில் அநேக ஆண்டுகள் நான் மிக எதிர்மறையாக இருந்தேன். என் சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருந்தது. எனவே எதிர்மறையாய் சிந்தித்தேன், எதிர்மறையாய் பேசினேன், வாழ்க்கையில் எதிர்மறையானதையே கவனித்தேன். நான் கடவுளின் வார்த்தையை படிக்க துவங்கி ஆமோஸ் 3:3 வேதம் தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் இருவர் சேர்ந்து நடப்பார்களோ என்பதோடு மக்கள் தேவனுடன் ஒருமனப்படாது போனால் அவரோடு எப்படி நடக்க முடியும் என்பது குறித்தும் எடுத்துரைத்ததும் நான் கடவுளோடு நடக்க விரும்பினேன். ஏனென்றால் என் வாழ்க்கைக்கென்று அவர் நல்ல திட்டம் ஒன்று வைத்துள்ளார். அவர் உங்கள் வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல திட்டம் வைத்துள்ளதை அறிவீர்களா? ஆனால் நீங்கள் தேவனோடு ஒருமனப்பட வேண்டும். அவருடன் நாம் ஒருமனப்படும் வழிகளில் ஒன்று அவர் சொல்வதையே சொல்வதாகும். நம் சூழ்நிலைகள் குறித்து பேசுவதும் பிறர் பேசும் விதமாக பேசுவதும் கூடாது. நாம் நம் வாயில் இருந்து கர்த்தரின் அந்த இரட்டை கருக்குள்ள பட்டயத்தை பிரயோகிக்க கற்க வேண்டும். லூக்கா 4 பிசாசு இயேசுவை சோதிக்கும் ஒரு சூழலை நாம் காண்கிறோம். அவன் அவரிடம் பொய்யை பேசுவதன் மூலம் அதை செய்கிறான். வெவ்வேறு காரியங்களை சொல்கிறான். அது 4 வெவ்வேறு தருணங்களில் பிசாசு இயேசுவிடம் கூறியது என்கிறது. அதன்பின் லூக்கா 4 இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக கூறினார் என்றிருக்கிறது. பெரும்பாலானோர் உரக்க உரைக்க மிக வினோதமாய் உணர்வார்கள் என்று கருதுவதால் அதை நான் எப்பொழுதும் குறிப்பிட விரும்புகிறேன். இயேசு தன்னந்தனியே ஒரு மலை மேல் இருக்கிறார். சத்ரு அவரிடம் பேசுவதால் அவர் தம் உள்ளத்தில் பொய்கள் விழுவதை கேட்கிறார். ஆனால் அவர் தம் வாயை திறந்து சத்ருவிடம் மறுமொழி பேசி இறுதியில் அவனை வீழ்த்தினார். அடுத்த சில தினங்களில் வாயை குறித்து அநேக காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். நான் சொல்லும் அந்த எடுத்துக்காட்டுகளில் ஒன்று, தேவன் எப்படி அடிக்கடி மக்களிடம் தீர்க்க தரிசனம் உரைக்குமாறும் அல்லது சகல ஜாதிகளுக்கும் இறைவார்த்தை உரைக்குமாறும் நம் வாழ்வில் பர்வதங்களுடன் பேசுமாறும் கூறுகிறார் என்பதாகும். எனவே நாம் தேவ வசனத்தை உரக்க அறிக்கையிட வேண்டும். நான் நீண்ட காலம் எதிர்மறையாய் இருந்தேன். நான் நேர்மாறாய் இராதவாறு கர்த்தர் என்னை கையாண்டார். என் வாழ்வில் அதை நான் திருத்திக் கொண்ட பின்பும் எப்படி நேர்மறையாய் இருப்பதென்று அவர் எனக்கு கற்பித்தார். அது குறித்து நான் பிறகு நிறைய கூறுகிறேன். ஆனால் அநேகர் தங்கள் சொந்த வாழ்விலே கூட ஆண்டவர் வாக்கை உரக்க சொல்வதை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். நீதிமொழிகள் 18:21 வல்லமை மிக்க இறை வாக்கியமாகும். அது மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளதென்கிறது. சற்று அது குறித்து சிந்தியுங்கள். தன் சூழ்நிலைகளில் இறைவசனம் பேச கற்ற பின்னர் ஒரு பூரண மாற்றம் கண்ட ஒரு பெண்ணின் மிக உருக்கமான கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன்.
எங்க அப்பாவை பத்தி எனக்கு தெரியாது. எனக்கு 1 வயசா இருக்கும்போது எங்க அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிட்டாங்க. எனக்கு 2 வயசா இருக்கும்போது எங்க அம்மா குடல் நோய் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்கெல்லாம் என்ன அடிக்கடி பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்க.
மெலனி ஸ்காஃப் வாழ்க்கையில் பலவற்றை கடக்க வேண்டியிருந்தது. அவர் தன் தாயின் நண்பர்களால் மட்டுமல்ல, ஒரு உறவினராலும் இருவேறு பள்ளிகளின் வாயிற்காவலர்களாலும் பாலியல் வன்முறைக்கு ஆளானார். இறுதியாக அவர் தன் வீட்டை விட்டு வெளியேறுகையில் தெரிந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டார்.
என்னுடைய கணவருக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள்லாம் இருந்தது. இன்னொருத்தருடைய செக்கை திருடி அதுல $500 அவர் பெருந்தொகையா எழுதியிருந்தாரு. இதை நான் அவருக்கு என் பேங்க்ல மாத்தி கொடுத்தேன். அதனால அவருடைய செயலுக்கு துணை போனதுனால என்னை கைது பண்ணிட்டாங்க.
மெலனி நாஷ்வில்லில் உள்ள டென்னஸ் பெண்கள் சிறையில் 8 ஆண்டுகள் தண்டிக்கப்பட்டார். ஆனால் ஜனவரி 2000 தன் பரோலுக்கு முன் அத்தண்டனையில் 2.5 ஆண்டுகள் மட்டுமே அவர் அனுபவித்தார். அவர் அங்கிருந்த சிறிது காலத்தில் Joyce Meyer ஊழியம் ஒன்று கிறிஸ்துவை பகிர்ந்து கொண்டும் Joyce Meyer புத்தகங்கள் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கிக் கொண்டும் அவரை சந்தித்தனர். அந்த நாள் மெலனிக்கு ஒரு புது ஆரம்பத்தை உண்டாக்கியது.
If not for the grace of God என்ற புத்தகம் இருந்தது. நான் கர்த்தரை நோக்கி ஓடினேன். என் மேல நான் பழி போட விரும்பல. முதல்ல நான் மற்றவங்க மேல தான் பழி போட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த புக்கை படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பைபிள் வாசிக்க ஆரம்பித்தேன். தினமும் காலையில் Joyce Meyer நிகழ்ச்சியை பார்த்தேன். நிறைய பேர் இதுக்கு போய் நேரம் செலவிடுறீங்களே, உங்களுக்கு வருத்தமா இல்லையான்னு கேட்டாங்க. நான் இல்லைன்னு தான் சொன்னேன். ஏன்னா கர்த்தர் என்னுடைய வாழ்க்கை பாதையை மாத்திட்டார் இல்லையா?
அவரது பரோலுக்கு சற்று பின்னர் மெலனி Joyce Meyer மினிஸ்ட்ரிஸில் இருந்து ஒரு CD order செய்தார். அத்துடன் சேர்த்து ஒரு சிறிய ஊதா நிற புத்தகமும் வந்தது.
அது ரொம்ப மகத்தானது. அவரை நான் டிவியில தான் பார்த்தேன். இருந்தாலும் தவறான காரியங்கள் சொல்வதை என்னால் நிறுத்துறதுக்கு முடியல. சரியான காரியம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் அந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சேன். நான் சிறையிலேருந்து வெளியில வந்ததும் மக்கள் என்னை பத்தி என்ன நினைப்பாங்களோன்னு ரொம்ப நான் பயப்பட ஆரம்பிச்சேன். அப்புறம் அந்த புத்தகத்துல ஒரு தலைப்பு இருந்தது, மக்கள் என்ன நினைப்பாங்க, நீ என்ன செய்ய போறேங்கிறது தான் அது. ஏன்னா சிறையிலேருந்து வெளியில வந்ததும் வேலை கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா?
தேவ வசனத்தை மெலனி விசுவாசத்தோடு பேச ஆரம்பித்ததும் அவர் வாழ்க்கை மாறத் துவங்கியது. கிறிஸ்துவில் தான் யார் என்பதில் நம்பிக்கை கொள்ள ஆரம்பித்தார். இப்போது ஒரு குடும்பம் மற்றும் உத்தியோகத்துடன் மறுமணம் புரிந்துள்ளார்.
The secret power of speaking God's words. இந்த வார்த்தைகள் என்னுடைய வாழ்க்கையே மாத்திடுச்சு. கர்த்தரின் வார்த்தையே ஜீவன்கிறத நான் உணர ஆரம்பிச்சேன். இப்போ நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அழகான குழந்தைங்க இருக்காங்க. அவங்களோடய நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். தேவன் என்னை மீட்டுட்டாரு. இனிமே எனக்கு கவலை கிடையாது, பயம் கிடையாது, தொல்லையும் கிடையாது. இப்போ நான் என் பிள்ளைங்களோட நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு சந்தோஷமா இருக்கு.
நீங்கள் நிச்சயம் மெலனியின் சாட்சியத்தை ரசித்திருப்பீர்கள். இன்று அவர் என்னுடன் இந்த அரங்கத்தில் உள்ளார். மெலனி, welcome. இந்த நிகழ்ச்சியில் வந்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி. உங்களை சந்திச்சதுல எனக்கும் சந்தோஷம்.
நீங்கள் டென்னசியை சேர்ந்தவங்க, அதனால நான் உங்ககிட்ட உங்கள் ஊர் பாஷையில் பேசணுமா?
ஆமா, நிச்சயமா. அது என்னோட பாஷை.
உங்கள் பாஷை சரி. உங்கள் வாழ்க்கை கஷ்டமானது போல தோணுது, இருந்தாலும் அநேக காரியங்களை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. எப்போ நீங்கள் கிறிஸ்துவ உங்களுடைய ரட்சகராக ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் சின்ன பொண்ணா இருக்கும்போதே அவரை ரட்சகராக ஏற்றுக்கிட்டேன். என் பாட்டி தான் என்னை சர்ச்சை கூட்டிட்டு போவாங்க. ஆனால் எனக்கு அதில் விருப்பமே கிடையாது. அதுலேருந்து வெளியில் வரணும்னு நினச்சேன். நான் நானாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நினச்சதை செய்யணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆமாம்,
அதுலேருந்து விலக ஆரம்பித்தேன்.
நீங்கள் இயேசுவோடு ஒரு தனிப்பட்ட உறவை விரும்புறதை விட சபை வாழ்க்கை சட்டத்தை அதிகம் ஃபாலோ பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம், உண்மைதான். நேஷ்வில் சிறையில் உங்களுடைய ஊழிய குழு எங்களை வந்து பார்த்து எங்களுக்கு பரிசுகள்லாம் கொடுத்தப்போ நான் யோசிக்க ஆரம்பித்தேன், இவ்வளவும் யார் செய்கிறாங்கன்னு நினச்சேன். நான் அவங்களோட பேசினதும் கிடையாது, பழகினதும் கிடையாது. அவங்க எங்களை எண்களாக நினைக்காம மனுஷங்களா உயர்த்தி பார்த்தாங்க. அதுதான் கடவுளுடைய ஆசைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நல்லது, பிரமாதம். அந்த பையில் ஒரு புக்கு கிடைச்சதா?
ஆ, கிடைச்சது.
உங்களுக்கு எந்த புக்கு கிடைச்சதுன்னு நினைவு இருக்கா?
If not for the grace of God.
அது ஒரு நல்ல புக்கு இல்லையா?
ஆ, நிச்சயமா.
எப்படி அதை நம்ம பின்பற்ற வேண்டியதில்லைன்னு அதை நமக்கு கற்பிக்குது. அது சட்டத்திட்டங்களை பின்பற்றதை பற்றி மட்டும் இல்லை, கிறிஸ்துவின் மூலம் தேவனோடு நமக்கு ஒரு உறவு வேணும்.
ஆமா
அதுக்கு பிறகு கர்த்தர் செய்ய சொல்றதை செய்யும்படியாக பரிசுத்தாவி நமக்கு அருள் புரிவார். நாம் சிலதை செய்கிறோம்னு நினைக்கிறதால நம்ம பற்றி பெருமை பாராட்டாம இறைவனுக்கு நன்றி பலியா அதை செய்கிறோம்.
ஆமா.
இன்னைக்கு நாம நம்ம வாய் வார்த்தை எத்தனை முக்கியங்கிறத பற்றி பேச போகிறோம். அதனால அதனுடைய ஆக்கப்பூர்வ பக்கத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அந்த பழைய நாட்களில் நீங்கள் நிறைய எதிர்மறை காரியங்கள் சொன்னீங்களா?
என்னால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. யாரும் என் கூட பழக மாட்டாங்க. நான் இனிமே அடிமட்டத்தில் தான் இருக்க போகிறேன். இனிமே என் கூட பேசுறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப பயந்தேன்.
ஆமாம். நான் என் குழந்தை பருவத்தில் பாலியல் வன்முறைக்கு ஆளானேன். நீங்களும் அப்படி பலாத்காரத்தில் சிக்கின பல சம்பவங்களை உங்கள் சாட்சியத்தில் கேட்டேன். நான் நினைக்கிறேன் மக்கள் மானபங்கப்படும் போதெல்லாம் அது பாலியலாக தான் இருக்கணுங்கிறது இல்லை. திருமண உறவில் கைவிடப்பட்ட மக்களும் கூட அப்படித்தான். அப்போ எல்லாத்தையும் நம்ம மேலேயே போட்டுக்கிற சுபாவம் நமக்கு எப்பவும் உண்டு. அது ஏன் தப்பு, ஏன் தப்பு, ஏன் தப்பு, எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நீங்கள் உங்களை பற்றி தவறாக உணர்ந்தீங்களா?
அந்த சமயத்தில் எனக்கு அது தப்பாக தெரியல.
சரி,
அதுக்கப்புறம் தான் நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு புரிஞ்சுது. நான் மட்டும் இந்த சின்ன வயசுல பாலியல் பலாத்காரத்தில் பலியாகாம இருந்திருந்தா நிச்சயமா இவரை கல்யாணமும் பண்ணியிருக்க மாட்டேன். இந்த தண்டனைக்கும் ஆளாக இருக்க மாட்டேன்.
ஒன்று தெரியுமா, நம்ம வாழ்க்கையை மற்றவங்க ரணமாக்கினாலும் கூட தேவன் எனக்கு சொன்ன ஒன்று, உனக்கு நேர்ந்த கதியை நிமித்தமாக நீ அப்படி இருக்கக்கூடும், இருந்தாலும் அப்படி இருக்காத சாக்காக்கிக்க கூடாது.
உண்மைதான்.
அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் கிறிஸ்து மூலமாக தேவனோட உண்மையான உறவு கொள்ள துவங்கி தேவ வார்த்தையை படிக்க ஆரம்பித்ததும் உங்களுக்கு என்ன நேர்ந்ததுன்னு சொல்ல முடியுமா?
அவர் சத்தியத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு, இன்னமும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய வார்த்தைகள் தான் உண்மை. இயேசுதான் அந்த வார்த்தை. இயேசு சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கேன். இது ஒரு வழிமுறைய நமக்கு சொல்லிக் கொடுக்குது. தேவன் நமக்காக திட்டமிட்டுள்ள வாழ்க்கை நமக்குன்னு இருக்கு. நம்மளுடைய முழு வழிமுறையும் நாம நிச்சயமா கடக்கணும். அவரின் வார்த்தையே சத்தியம். கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமா நான் உன்னை காப்பாத்துவேன், உன்னுடைய ஆயுள் காலத்துல நிச்சயமா நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்றாரு. அவருடைய வழிமுறைப்படிதான் நாம போகணும். அந்த வழிமுறை சத்தியத்துல தான் நான் இப்ப இருந்துகிட்டு இருக்கேன். அவர் எனக்காக கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கைய நான் ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டு இருக்கேன்.
நாம் ரட்சிப்படையும் போது அவரே வழி அப்படின்னு ஏற்றுக்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல மேற்கோளாகும். ஆனால் அநேகர் ரட்சிப்பிலேருந்து வாழ்க்கைக்கு போகவே விரும்புகிறாங்க. அது தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த போகுதுன்னு நினச்சி கிறிஸ்துவை ஏற்கவும் செய்கிறாங்க. அது மேம்படுத்தும். ஆனால் நீங்கள் இன்னும் நிறைய உண்மைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. மேலும் உங்களுக்கு உதவ போகிறது இல்லைன்னா நல்வாழ்வு தரப்போகிறது இன்னொருத்தரை பற்றின உண்மை இல்லை, அது உங்களை பற்றின உண்மையாகும். சத்தியத்தை சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நான் எப்போ மனசில் வச்சுக்க நினைக்கிறது, நான் ஆயத்தம் இல்லாத உன்னோட தேவன் ஒருபோதும் என்ன எதிர்கொள்ள போகிறது இல்லை.
ஆமா
மேலும் அவர் செய்கிற எல்லாத்தையும் எப்பவும் நம்ம நன்மைக்காகவே செய்கிறாரு. நம்ம அன்பு செய்கிறதால கடிஞ்சிக்கிறாரு. அந்த செயல்முறையை புரிஞ்சுக்கிறவங்களோடு உரையாடுறது அலாதியானது. ஏன்னா பலர் புரிஞ்சுக்கிறது இல்லை. மேலும் அவங்க ஒரு தெய்வ பிரமாணத்தை பின்பற்றினா ஓரிரு முறை கடைபிடிப்பாங்க அப்படின்னா எல்லாமே உடனே நடந்துடணும் அப்படின்னு ரொம்பவும் எதிர்பார்க்குறாங்க. அதில் நீங்கள் முழு மூச்சாக இருக்கணும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஆமாம்,
நான் அங்க இருக்கிறப்ப நினைச்சேன், இனிமே நமக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்க போகுது, நம்முடைய வாழ்க்கையே ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
அது சரிதான்.
ஆனா நாம நினைக்கிறது எதுவும் நடக்கிறது இல்ல. தேவன் நம்மளுடைய வாழ்க்கையை சீராக்க போறாரு. அவருடைய கிருபை தான் நமக்கு நிச்சயமா வேணும். அவருடைய வழிமுறையை கடைபிடிக்கிறதுக்கு நாம உறுதியா இருக்கணும். நான் எல்லாமே எனக்கு தான் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய வார்த்தையை கடைபிடிக்கணும், அவருடைய வார்த்தையிலேயே நிலைச்சு நிக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்கள் சொல்லுங்கள், என்னோட புஸ்தகம் the secret power of speaking God's word உங்களை எப்படி பாதிச்சது? இது ஒரு சின்ன புஸ்தகம்தான், ஆனால் ஆற்றல் மிக்க புஸ்தகம். இது உங்களை எப்படி பாதிச்சதுன்னு சொல்லுங்கள்.
எனக்கு அங்கே நிறைய நேரம் இருந்தது. இறைவசனங்கள் எல்லாத்தையும் படித்தேன். இருந்தாலும் எல்லாத்தையும் மனப்பாடம் செய்ய முடியல. இருந்தாலும் கொஞ்சம் தேடி தேடி கண்டுபிடிச்சு அது எல்லாத்தையும் மனப்பாடம் செஞ்சுக்கிட்டேன். இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. மற்றவங்களுடைய பயந்தான் என்னை தொல்லைப்படுத்திக்கிட்டே இருந்தது. இந்த புஸ்தகத்தில் இருந்த வசனங்கள் உண்மையை எனக்கு எடுத்துரைச்சது.
சரி,
இந்த புத்தகத்தில் இருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகள் என்னுடைய வாழ்க்கையில ஈஸியா கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நிச்சயமா அது எனக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சுது. எனக்கு தேவைப்படுற சமயத்துல அது எல்லாத்தையும் நான் கடைபிடிக்க அது எனக்கு ரொம்ப உதவி பண்ணுச்சு. நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்தையும் நான் அந்த புத்தகத்துல மடிச்சு வச்சிருந்தேன். நான் துக்கப்படுற நேரத்துல அதை படிச்சு வாசிக்கும் போது எனக்குள்ள ஒரு சந்தோஷம்.
நமக்கு ஒரு சத்ரு பிசாசு உண்டுன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். அவன் நம்ம வெறுக்கிறா, நம்ம அழிக்க விரும்புகிறா, நம்ம முன்னேற்றம் அடையிறத அவன் விரும்புறது இல்லை. ஆனால் 2 கொரிந்தியர் 10:4-5 வேதம் சொல்லுது, நம்மக்கிட்ட போராயுதங்கள் உண்டு. தர்க்கத்திற்குரிய நம் போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகள் அல்லன்னு. ஒரு பட்டயம் எடுத்து அதை வச்சுக்கிட்டு பிசாசை குத்திட முடியாது. ஆனால் நம்ம வாயிலிருந்து தேவ வார்த்தையை உரைக்கும் போது அது பட்டயத்தால் சாத்தானை அழிக்கிறத போல அதுதான் அவனை வீழ்த்துது. சாத்தானை வீழ்த்துறது மட்டும் இல்லை, நம்மளை உற்சாகப்படுத்துது. தேவ வார்த்தையை உறக்க சொல்லும் போது அது உண்மையிலேயே உங்களை விவரமாக்குறதோடு உங்க மகிழ்ச்சி அதிகரிக்க செய்தி இல்லையா?
நிச்சயமா அதை பத்தி நான் ஃபீல் பண்ணுவேன். எதையுமே நான் தவறாக தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடவுளுடைய வார்த்தைகளை நான் சத்தமாக வாசிக்க ஆரம்பித்தேன். அதை பற்றி எல்லார்கிட்டையும் பேசினேன். ஏன்னா நான் ரொம்ப சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
என்னுடைய அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது. அம்மா அப்பாவுடைய அன்பு எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் கர்த்தருடைய அன்பு தான் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால அவருடைய கரம் பிடிச்சு நடக்க ஆரம்பிச்சேன். அவருடைய வார்த்தைகள் சத்தியம் அப்படிங்கிறத நான் உணர ஆரம்பிச்சேன். நீங்க சத்தியத்தை பத்தி தெரிஞ்சிருந்தாலும் விசுவாசிச்சிருந்தாலும் பேசியிருந்தாலும் நீங்க எதிர்மறையா இருக்கிறதுக்கு அது காரணம் இல்லை.
நீங்கள் உண்மைக்கும் சத்தியத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு சீர்படவும் வழிமுறைகளை கடக்கவும் சித்தமாக இருக்கிறத பற்றி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அடைஞ்ச பொது வாழ்வை பற்றி நான் ரொம்ப பரவசம் அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. எனக்கு சந்தோஷமா இருந்தது.
கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒரு சிறு இடைவெளி எடுத்துக்கொள்வோம். திரும்ப வந்ததும் உங்கள் வாழ்க்கைக்குள் எப்படி தேவ வார்த்தையை ஆற்றலோடு பேசுவதென்றும் உண்மையான மாற்றத்தை அனுபவிப்பதென்றும் உபதேசிக்கப் போகிறேன். எனவே கண்டிப்பாக எங்களோடு இருங்கள். மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நாம் நம் வார்த்தைகள் எத்தனை ஆற்றல் மிக்கவை என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். கடவுளின் வார்த்தை நம் அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்துகிறது என்று மக்கள் நன்றாய் புரிந்து கொள்ள உதவ அது அவசியம் என்று நம்புகிறேன். உங்கள் வாழ்வில் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியாது. நீங்கள் ஒருவேளை நம்பிக்கையற்றும் ஆதரவற்றும் உங்களை கலங்க வைப்பது போன்ற பிரச்சனைகளோடு இருக்கக்கூடும். அது குறித்து ஏதாவது செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இல்லாதிருக்கக்கூடும். ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் உங்கள் எதிர்காலத்தின் மீது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கை குறித்து என்ன சொல்கிறாரோ அதை எப்படி சொல்வதென்று நீங்கள் கற்க வேண்டும். தெய்வ வார்த்தையை எப்படி பேசுவதென்று கற்பதுடன் அதை உரக்க எப்படி பேசுவதென்று கற்க வேண்டும். ஏனென்றால் முன்பு நான் சொன்னது போல் வாழ்வு சாவின் ஆற்றல் நாவில் உள்ளது. நான் எழுதிய The Secret Power of Speaking God's Wordில் உள்ள தகவல் குறித்து அவர்கள் எப்படி உணர்கிறார்கள் என்று அநேக கூட்டங்களில் மக்களிடம் நாங்கள் கேட்டோம். எல்லோருமே தேவ ரகசியத்தை அறிய ஆவலாக இருப்பதாக பதில் சொன்னார்கள்.
மேலும் நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சில காரியங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு உதவப் போகிறது. எனவே இப்புத்தகம் குறித்து மக்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை கேளுங்கள்.
அது அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது, அதை யாரும் கிரகிக்க முடியும்னு நான் நினைக்கல.
என்னை பொறுத்த வரைக்கும் இது பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு.
The Secret Power of Speaking God's Word என் வாழ்க்கையில் ஒரு நல்ல இடத்துக்கு என்னை உயர்த்திச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அந்த புத்தகத்தை எடுத்து வாசிச்சப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பானது. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த புத்தகத்தை நான் என்ன பண்ணுவேன்னா, என் பக்கத்துலேயே என் பெட்லேயே வச்சுக்குவேன். எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும்.
உங்களுடைய எண்ணங்களை அது கடவுளுடைய எண்ணங்களோட ஐக்கியப்படுத்தும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் தனி மனுஷியா சொந்த தொழில் செஞ்சிட்டு வரேன். ஆட்டோ இம்யூன் வியாதியால் அவஸ்தைப்படுறேன். அந்த சூழல் எல்லாம் மெதுவா உறுதியா மாறுறதையும் நல்ல காரியங்கள் நடந்துகிட்டு வரதையும் என் வாழ்க்கையில நான் கவனிச்சேன்.
அது சிறந்ததுங்கிறதுனால எல்லாருக்கும் கொடுப்பேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது, எனக்கு ஆறுதலாக எந்த வார்த்தையும் கிடைக்காத போது நான் இந்த ஊதா கலர் புத்தகத்தை ரொம்பவே நாடி இருப்பேன். இது என் பக்கத்தில் இருந்தால் எனக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கும். இது ரொம்ப அற்புதமான புத்தகம்.
உறக்கமாக The Secret Power of Speaking God's Word. இங்கு Joyce Meyer மினிஸ்ட்ரியில் நாங்கள் அதை பாசமாக சிறு ஊதா நிற புத்தகம் என்று குறிப்பிடுகிறோம். இப்புத்தகத்தை நானே பயன்படுத்தி உள்ளேன். நேற்று காலையும் இன்று காலையும் தேவனுடனான என் தனிப்பட்ட நேரத்தில் நான் பல்வேறு பிரிவுகளை எடுத்துக்கொண்டு அவ்வேத வசனங்களை உரக்க அறிக்கையிட்டேன். இன்று காலை ஆண்டவரின் அபிஷேக பிரிவில் இருந்தேன். ஆண்டவரின் அபிஷேகமானது நமக்கு உதவும்படியாக நம் வாழ்க்கை மீதான தேவ பிரசன்னமும் ஆற்றலும் ஆகும். நாம் செய்ய வேண்டியதை செய்ய முடிவதற்கு இன்று நான் முடிக்க வேண்டியது நிறைய இருந்ததென்றறிவேன். அநேக பல்வேறு காரியங்கள், மேலும் தேவ அபிஷேகம் என் மீது இருந்ததென்று நினைவுபடுத்திக் கொள்ள நான் விரும்பினேன். எனவே என் சிறு புத்தகத்தை புரட்டி பார்த்து அபிஷேகம் பற்றிய தேவ வார்த்தையை உரக்க அறிக்கையிட்டேன். என்று நான் செய்ய வேண்டியது எதுவாயினும் செய்யும்படியாக தேவன் எனக்கு அருள் புரிவார் என்ற நம்பிக்கையோடு இருக்க அது எனக்கு உதவியது. நான் ஏசாயா 55 உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வசனம் 8 இதை ஆரம்பிக்கப் போகிறேன். அதாவது ஏசாயா 55 வசனம் 8. அது கூறுவது இதுதான்: என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். அது குறித்து நாம் அனைவருமே பரவசப்பட வேண்டும். ஏனென்றால் நம்மை விட தேவன் மிகச்சிறந்த யோசனைகள் வைத்துள்ளார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஒன்று தெரியுமா? தேவ வார்த்தை நான் என் கரத்தில் பிடித்திருக்கும் பைபிள் சத்தியமாக எழுதப்பட்ட தேவ வார்த்தையாகும். ஆகவே நாம் ஒருவேளை சொல்ல விரும்பலாம், என் மனதில் எழும் காரியங்கள் என் நினைவுகள் என்று, அல்லது சாத்தான் என் மனதில் செலுத்த முயன்ற எண்ணங்கள் என்று. ஆனால் கர்த்தரின் யோசனைகள் என் யோசனைகளை விட உயர்ந்தவை, சிறந்தவை. ஆக நான் நினைப்பதை அல்லது உணர்வதை அறிக்கையிடுவதை விட, என் சூழ்நிலைகளை அறிக்கையிடுவதை விட, என் வாழ்க்கை மீது தேவ வார்த்தையை எப்படி அறிக்கையிடுவதென்று கற்க வேண்டும். ஏனென்றால் அவர் வார்த்தை என் வழிகள் அல்லது என் நினைவுகளை விட உயர்ந்திருக்கிறது. இப்போது இதை கவனியுங்கள். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அதை நினைத்து பாருங்கள். விவசாயி விதையை நிலத்தில் ஊன்றுகிறார். மழையும் பனியும் பெய்து விதையை நனைக்கிறது. அதன் பின் விதை நனைந்திருக்கிறபடியால் அதில் முளை கிளம்பி நமக்கு அறுவடை உண்டாகிறது. கவனியுங்கள், அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் எவ்விளைவையும் ஏற்படுத்தாமல் அது பயனற்றிருக்காது. அது நான் விரும்புவதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். இதன் சாராம்சம் என்னவென்றால், இது கூறுகிறது, தேவ வசனத்தை உரக்க பேசும்போது நான் என் விசுவாச விதைக்கு நீர் பாய்ச்சுகிறேன் என்று நீங்கள் சொல்லக்கூடும். தேவன் இதை என் வாழ்வில் மாற்றும்படியாக உறுதியாய் நம்பியிருக்கிறேன் என்று உங்களிடம் கேட்கிறேன். தேவன் மாற்றும்படியாக நம்பியிருக்கும் சில காரியங்கள் உங்கள் வாழ்வில் உள்ளனவா? நல்லது, நீங்கள் மேலோட்டமான விசுவாசமோ ஆழ்ந்த விசுவாசமோ கொண்டிருக்கக்கூடும். தேவன் நமக்கு அருளிய விசுவாசம் நம் இதயத்தில் உள்ளது. நாம் நம் விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். விசுவாசத்தை வெளிப்படுத்தும் வழிகளில் ஒன்று கடவுளின் வார்த்தையை கம்பீரமாக பேசுவது அல்லது ஜெபிப்பது அல்லது தேவ உந்துதலான நடவடிக்கையில் ஈடுபடுவது. நாம் தேவ வார்த்தை உரக்க உரைப்பது குறித்து பேசிக் கொண்டிருப்பதால் மாற வேண்டிய சில சூழ்நிலைகள் சம்பந்தமாக நான் என் விசுவாச விதையை ஊன்றியுள்ளேன் என்று வைத்துக் கொள்வோம். உதாரணத்திற்கு மாற்றம் தேவைப்படும் ஒரு பிள்ளை எனக்குண்டு, அல்லது பிரச்சனையாக உள்ள ஒரு திருமணம், பொருளாதாரத்தில் பிரச்சனை, நடத்தையில் பிரச்சனை, அல்லது எனக்கு ஒரு வேலை வேண்டும், அல்லது எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், அதை மாற்றும்படி தேவனையே நம்பியிருக்கிறேன். அதன் பின் நண்பரோடு உணவருந்த செல்கிறேன். நண்பர் கூறுகிறார், ஒரு சில மாதமாக நீங்கள் வேலையில் இல்லையாமே, காரியங்கள் எப்படி நடக்குது என்று. பின்னர் நான் எதிர்மறையானதெல்லாம் சொல்ல துவங்குகிறேன். வேலை கிடைக்காதுன்னு எனக்கு ஒரே பயமா இருக்கு, நிலைமை மோசமாயிட்டே போகுது, என்ன செய்ய போறேன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. நாம் இறைவார்த்தை உரைத்து பூமியில் உள்ள நம்முடைய விசுவாச விதைக்கு நீர் ஊற்ற வேண்டிய தருணம் அதுதான். நீங்கள் மக்களுடன் உரையாடி கொண்டிருக்கும் போது அதை செய்வது மட்டுமின்றி உங்கள் அன்றாட வாழ்க்கை சூழலில் தேவ வசனத்தை வழக்கமாக உரக்க அறிக்கை செய்யுமாறு பெரிதும் பரிந்துரைக்கிறேன். உதாரணத்திற்கு என் வாழ்க்கையில் நான் மிக போராடிய காரியங்களில் ஒன்று குற்ற உணர்வோடு சபித்துக் கொள்ளுதல். எனவே எல்லாவற்றையும் எவ்வளவு மோசமாக கருதினேன் என்று எப்போதும் நினைத்துக் கொண்டே இருந்தேன். நீங்கள் அவ்வாறு செய்வதுண்டா? நீங்கள் எல்லாவற்றிலும் எவ்வளவு மோசம் என்று நினைத்தே நேரத்தை செலவிடுவதோ வீணாக்குவதோ உண்டா? நான் இது இல்லை, அது இல்லை, இதை வச்சிருக்க கூடாது, அதை வச்சிருக்க கூடாது. பின்னர் தேவன் மட்டுமே என்னை மாற்ற முடியும். அவர் என்னில் கிரியை புரிகிறார். கிறிஸ்துவுக்குள்ளானவர்களுக்கு இப்போதே சாப விமோச்சனம் உண்டு. கர்த்தர் என்னை மாற்றும் வேளையில் நான் என் வாழ்க்கையை அனுபவிப்பது சரியே என்று வேதத்தில் நான் கண்டறிந்த போது, என்னை குறித்து எதிர்மறை எண்ணங்கள் என்னில் எழும்போது நான் கற்றுணர்ந்தேன். இப்படி அதற்கு ஒத்துப்போவதற்கு மாறாக, ஆமா நான் மோசம், எதுவுமே மாறப்போறதில்லை, எல்லாமே என்னோட குற்றம்தான் என்று என் வாழ்வில் 1000 முறை சொல்லியிருப்பேன். எல்லாமே என் குற்றம், எதையும் என்னால் சரியா செய்ய முடியல, அவற்றை நான் சொல்வதே இல்லை என்று என்னால் உறுதியாய் சொல்ல முடியும். ஏனென்றால் நான் கர்த்தரோடு பேச விரும்புகிறேன். ஆமோஸ் 3:3 கூறுகிறது, 2 பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒருமித்து நடந்து போவார்களோ என்று. நாம் தேவனுடன் மற்றும் நம் வாழ்க்கைக்கான அவர் திட்டத்தோடு ஒருமித்திருப்பதையும் சாத்தானுடன் மற்றும் அவன் திட்டத்துடன் ஒருமித்தில்லாதிருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். நீங்கள் சொல்லலாம், ஜாய்ஸ், என் விசுவாசம் வெளிப்படையானது என்று. இன்று நான் கேட்கிறேன், நீங்கள் உங்களை குறித்து என்ன சொல்லுகிறீர்கள்?
உங்கள் கடந்த காலம் குறித்து என்ன சொல்லுகிறீர்கள்? அது உங்கள் மீது என்றுமே ஆட்சி செலுத்தப் போகிறது என்று கருதுகிறீர்களா? வேதம் கூறுகிறது, கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும், காத்திருக்கும் நல்ல காரியங்கள் மீது கவனம் செலுத்துவோம் என்று. எனவே நான் என் கடந்த காலத்தில் இருந்து மீளவே முடியாது என்று கூறுவதற்கு மாறாக, நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாகையால் என் கடந்த காலத்திற்கு என் மீது அதிகாரம் இல்லை, ஆளுமை இல்லை என்று சொல்லும்படியாக உங்களை ஊக்குவிக்கிறேன். பிரியமானவர்களே, வேதம் கூறுகிறது, இயேசுவை நாம் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நாம் புது சிருஷ்டிகளாகிறோம். பழையன யாவும் மறைந்து எல்லா காரியமும் புத்தம் புதிதாகிறது என்று. அவர் சித்தம் உங்கள் வாழ்வில் இறங்கும்படியாக உங்கள் வாழ்க்கையை, உங்களை, உங்கள் கடந்த காலத்தை, எதிர்காலத்தை, உங்களை குறித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை பற்றி நீங்கள் சொல்ல துவங்க வேண்டும். இதை மீண்டும் என்னோடு கூட ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். ஏசாயா 55, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. இறை வார்த்தையை வீடு முழுக்கச் சென்று உரத்த குரலில் உரைப்பது அல்லது உங்கள் காரில் சத்தமாக பேசுவது வினோதமாக தெரியக்கூடும். மக்கள் நீங்கள் தானாக பேசிக் கொண்டிருப்பதாக நினைக்கக்கூடும். ஆனால் கர்த்தர் கூறுகிறார், அவர் வழிகள் நம் வழிகளை விட உயர்ந்திருக்கிறது என்று. மேலும் அவர் நம் வாயில் இருந்து அவரின் வார்த்தையாகிய இரு கருக்கு பட்டயத்தை பிரயோகிக்க சொல்லுகின்றார். அப்படி செய்கையில் அது சத்ருவை வீழ்த்தும் என்கிறார். இங்கு Joyce Meyer மினிஸ்ட்ரியில் வேத வசனத்தை நாங்கள் எப்போதும் நேசிப்பதாலும் இறை வார்த்தை எனக்கு என்ன செய்தது என்று தனிப்பட்ட விதமாக அறிந்திருப்பதாலும் கர்த்தரின் வார்த்தை உங்கள் கரங்களில் எப்போதும் தவழ வேண்டும். நீங்கள் பெரிய அளவிலான இறை வார்த்தை நூலகம் வைத்திருக்குமாறு பரிந்துரைக்கிறேன். உங்களுக்கு ஆதாரங்களாக விளங்கும் சீடிக்கள், டிவிடிக்கள், புத்தகங்கள் மற்றும் அனைத்து வகை காரியங்களும் நீங்கள் வைத்திருப்பது அவசியம். எனவேதான் எப்போதும் நாங்கள் நிகழ்ச்சி குறித்த ஆதாரங்கள் வழங்குகிறோம். நீங்கள் தொல்லையில் இருக்கும் போது அல்லது கற்கவும் படிப்பினை பெறவும் விரும்பும் போது நாடி செல்லக்கூடிய காரியங்கள் அவை. நான் மக்களிடம் எப்போதும் சொல்வேன், நீங்கள் டாக்டர் ஆக வேண்டும் என்று முடிவு செய்திருந்தால் கல்வியின்றி மருத்துவராக எதிர்பார்க்க மாட்டீர்கள் என்று. நீங்கள் ஒரு வெற்றி பெற கிறிஸ்தவராக இருக்க தீர்மானித்திருந்தால், ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை முறையில் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள விரும்பாவிட்டால் நீங்கள் வெற்றி பெற்ற கிறிஸ்தவராக போவதில்லை. உங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியான இறைவாக்கின் ஆற்றல் குறித்த விவாதத்தை நாளைய நிகழ்ச்சியிலும் தொடரும் போது நீங்கள் கண்டிப்பாக எங்களோடு இருக்க தவறாதீர்கள். கண்டிப்பாக இருங்கள். இத்தகவலெல்லாம் குறித்து கொண்டு வெற்றி பெற்ற கிறிஸ்தவ ஜீவியத்தில் படிப்பினை பெற துவங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.